மாப்பிள்ளையூரணி கோவில் கொடை விழாவையொட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சரவணகுமார் அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மாப்பிள்ளையூரணி ஊராட்சிக்கு உட்பட்ட சின்னத்தம்பி நகரில் பொன் மாடசாமி பேச்சியம்மன் திருக்கோவில் கொடை விழாவையொட்டி கடந்த 26ஆம் தேதி கால் நாட்டு விழா நடைபெற்று தினசரி பூஜைகளுடன் 8ஆம் நாள் மதிய கொடை நடைபெற்று பொதுமக்கள் கலந்து கொண்ட சமபந்தி அன்னதான விருந்தை தூத்துக்குடி கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளரும் மாப்பிள்ளையூரணி ஊராட்சி மன்ற தலைவருமான சரவணகுமார் தொடங்கி வைத்து உணவருந்தினார். விழாவில் தர்மகர்த்தா தங்கராஜா, தெற்கு மாவட்ட திமுக மாணவரணி துணைச் செயலாளரும் ஊராட்சி மன்ற உறுப்பினருமான தங்க மாரிமுத்து, ஊராட்சி மன்ற உறுப்பினர் பாரதி ராஜா, கிளை செயலாளர் உலகநாதன் மற்றும் கௌதம் உள்பட பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர்.